அந்த சிங்கள மக்களினுடைய பெரும்பான்மை வாக்கை எடுத்துக்கொள்ள முயற்சிக்கின்ற எந்த ஒரு சிங்கள வேட்பாளரும் சிங்கள மக்களை பாதிக்கக்கூடிய வகையிலான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட மாட்டார். ஜனநாயக நாட்டில் தேர்தல் ஆணைக்குழு என்பது சுயாதீன அமைப்பாக இயங்குகின்ற பொழுதுதான் அந்த நாட்டின் ஜனநாயகம் பேணப்படும். ஈழத்தமிழ் மக்களினுடைய தேசிய அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கு நாங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல, கோடான கோடி விலை கொடுத்திருக்கிறோம்.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெறுகின்ற அரசியல் ஆய்வுக்களத்தோடு இணைந்திருக்கின்றோம். வார வாரம் இடம்பெறுகின்ற அரசியல் ஆய்வுக்களத்தோடு எங்களோடு தொடராக பல வருடங்களாக இணைந்து தாயக தகவலை தந்து கொண்டிருக்கின்றார் திரு Saba Kugathas அவர்கள். இவர் TELO யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும் அது மட்டுமல்லாமல் வரலாற்று ஆசிரியராகவும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராகவும் பணிபுரிந்து இப்பொழுதும் பல பொது சேவைகளை செய்து வருகின்ற Saba Kugathas அவர்களை தாயகத்தில் இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் Saba Kugathas.
வணக்கம் தவாண்ணா.
வணக்கம். நாங்கள் வழமை போலவே இந்த அரசியல் ஆய்வுக்களத்தில் இதுவரையில் நாங்கள் கதைத்ததன் பின் ஏற்பட்டிருக்கின்ற நிலைப்பாடுகளை பற்றி தெளிவாக உங்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு,
ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு விடயம் ஜனாதிபதி தேர்தல் தேர்தலுக்கான திகதி தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பொலிஸ் மா அதிபர் விவகாரம் ஒரு பெரிய குழப்பகரமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிற சம நேரத்தில் மக்கள் மத்தியில் இந்த தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற பல சந்தேகங்கள் எல்லாம் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக கட்டுப்பணங்கள் கட்டி தேர்தல் பிரசாரம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு ஒரு குறிக்கப்பட்ட நாட்களின் பிறகுதான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, தேர்தல் நடக்கும். அதுவரை மக்களுக்கு பலத்த சந்தேகங்கள் இருக்கிறது. ஏனென்றால் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் இவ்வாறு அறிவிக்கப்பட்டு வேட்பு மனுக்கள் எல்லாம் தாக்கல் செய்யப்பட்டு பிறகு நிதி இல்லை என்று நிறுத்தப்பட்டது. அந்த வேட்பு மனுக்கள் கூட இன்னும் நிராகரிக்கப்படவில்லை. அவ்வாறு அந்த வேட்பு மனுக்கள் இருந்து கொண்டிருக்கிற சூழலில் இப்படி ஒரு தேர்தல் அறிவிப்பும் நடந்திருக்கிறது. இப்படி பலவிதமான சந்தேகங்கள் பொதுவாக மக்களுக்கு உருவாகி இருக்கிறது. அதே நேரம் இன்றைய நாள் ஈழத்தமிழர் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான மறக்க முடியாத மன்னிக்க முடியாத நாள்.
அதாவது கருப்பு ஜூலை படுகொலை நிறைவேற்றப்பட்ட நாள். தாயகத்தில் ஒரு சில இடங்களில் அந்த நிகழ்வுகள் நடந்தாலும் இம்முறை பல இடங்களில் உணர்வு பூர்வமாக நினைவேந்தல்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதே போல புலம்பெயர்ந்த தேசங்களிலும் தாயக உறவுகள் பெரும்பாலான நாடுகளில் அந்த நிகழ்வுகளை செய்திருக்கிறார்கள். நாற்பத்தோராவது ஆண்டு நினைவேந்தல். அதே நேரம் இந்த நினைவேந்தலுக்கு முன்பாக நான் நினைக்கிறேன் கடந்த வாரம் பாராளுமன்றத்துக்குள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இந்த ஜூலை படுகொலை தொடர்பில் தமிழர்களிடம் மன்னிப்பு கோருவதாக ஒரு அறிவித்தல் ஒன்றை அங்கு விடுத்திருந்தார். அதே போல தென்னிலங்கையில் இந்த தேர்தல் களத்தில் பல வேட்பாளர்கள் நாளுக்கு நாள், நான் நினைக்கிறேன் இட்டவரை பதிமூன்று பேர் தேர்தலில் இறங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஆறு பேர் கட்டுப்பணம் கட்டியிருக்கிறார்கள். முதலாவதாக ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாக கட்டுப்பணம் கட்டியிருக்கிறார். ஆகவே இப்பாடியான ஒரு சூழலில் நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழர்களுக்கு உரித்தான காணி ஒன்றுக்குள் ஒரு புத்த விகாரை அமைப்பதற்கான பணிகளை ஆரம்பித்திருப்பதாக, அதற்கான ஒரு முன்னகர்வு செய்யப்பட்டதாகவும் அது மக்கள் எதிர்ப்பின் மத்தியில் அது அங்கு தடுக்கப்பட்டதாகவும் செய்திகள் வந்திருக்கின்றன. இப்படியான ஒரு கள சூழல் தான் இங்கு காணும்.
இலங்கையில் ஜனாதிபதி தெரிவாக இருக்கலாம், அல்லாட்டிக்கு மாநகர சபை தெரிவாக இருக்கலாம். ஏனென்றாலும் இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒட்டி நடக்கின்ற விடயங்கள் எல்லாமே ஒரு ரணில் நிச்சயமாக நடக்கும் என்று கூறுகின்றார். இந்த எல்லா வகை பக்கங்களாலும் குழப்புகின்றார். போலீஸ் மா அதிபர் திடீரென்று அவருக்கான நியமனம் நீதிமன்றத்தில் போய் வேறு விதமாக நிற்கின்றது. இது எல்லாம் ஒரு சாக்கு போக்கு சொல்வதற்கான விடயமாக இருக்கும் அல்லவா?
நிச்சயமாக கடந்த காலங்களில் எப்படி தமிழ் மக்களை இந்த ஆட்சியாளர்கள் அடக்கி ஒடுக்கி சொந்த மண்ணிலிருந்து விரட்டி அடித்து பல பேர் உயிர் தஞ்சம் கோருவதற்காக வெளிநாடுகளில் ஓடிய அந்த சூழலில் லட்சக்கணக்கான மக்கள் தமிழ் மக்களை கொன்றொழித்து அந்த தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்தை அழித்து அந்த விடுதலை உணர்வுகளை மழுங்கடிக்கக்கூடிய வகையில் பயங்கரவாத சட்டங்கள், அவசரகால சட்டங்களை கொண்டு வந்து வேடிக்கை பார்த்த தென்னிலங்கை சமுதாயமும் ஆட்சியாளர்களும் நான் நினைக்கிறேன் எதிர்காலத்தில் பல நெருக்கடிகளை தென்னிலங்கை தான் சந்திக்க இருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தல் என்கிறது விடயத்தில் தேர்தல் பின்தள்ளப்படுமாக இருந்தால் அல்லது அறிவிக்கப்பட்டு அதில் மோசடிகள் நடக்குமாக இருந்தால் தென்னிலங்கையில் பாரிய போராட்டங்கள் நடக்கும், நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியான ஒரு சில வேளைகளில் இரத்த களரிகள் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கும். ஏனென்றால் அப்படித்தான் தென்னிலங்கை நிலைமைகள் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நான் நினைக்கிறேன் சிங்கள மக்களுக்கு ஒன்று தெளிவாக இருக்கிறது, இந்த நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமை எவ்வளவு தூரம் எங்களுடைய நாட்டை பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பின்தள்ளி சென்றிருக்கிறது என்பதை புத்திஜீவிகள் பலர் தென்னிலங்கையில் உணரக்கூடிய அளவுக்கு இன்று பல்வேறு இடங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அவை அவ்வாறான சூழலில் இந்த தேர்தல் உண்மையிலேயே நீங்கள் குறிப்பிட்டது போல ஜனநாயகம் என்பது, ஜனநாயகத்தினுடைய மூல வேர் என்பது தேர்தல் தான். அதாவது ஜனநாயகத்தினுடைய பலமான ஆயுதம் என்பது தமிழ் மக்களிடம் இருப்பது வாக்குரிமை. அதாவது மக்களிடம் இருக்கிற அந்த வாக்குரிமையை பயன்படுத்தி மக்கள் தங்களுக்கு ஏற்ற ஒரு ஆட்சியாளரை கொண்டு வருவதற்கு அல்லது ஆட்சி அமைப்பதற்கான சூழலை உரிய காலத்துக்கு கொடுக்கவில்லை என்றால் அது ஜனநாயகம் அல்ல. இலங்கையை பொறுத்தவரையில் ஜனநாயக சோசலிச குடியரசு என்ற பெயரில் நடைபெறுகிற மிக மோசமான சர்வாதிகாரம். சகல விடயங்கள், அது எந்த விடயமாக இருந்தாலும் ஒரு மோசமான ஒரு சர்வாதிகாரம் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல ஊழல் புரிந்த தரப்பினரே தங்கள் ஊழல்களை மறைத்தும் தாங்கள் நேர்மையானவர்கள், யதார்த்தவாதிகள் என்ற போர்வையில் ஆட்சி கதிரையில் தொடர்ந்து அமர்ந்து கொண்டிருப்பதற்கு இலங்கையில் மட்டும்தான் முடிகிறது. அநேகமாக இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகளில் ஒரு சில முன்னகர்வுகளில் தோல்விகள் ஏற்பட்டால் உடனேயே ராஜினாமா செய்து போகிற ஒரு பாரம்பரியம் இன்றைக்கு வளர்ச்சி அடைந்த நாடுகளில் காணப்படுகிற சூழலில், குறிப்பாக கடந்த காலத்தில் பிரித்தானிய பிரதமர் டேவிட் கேமரோன் அதாவது தனது ஆட்சியில் ஏற்பட்ட தவறை ஒத்துக்கொண்டு உடனடியாகவே பதவி விலகி சென்றிருந்தார். உண்மையிலேயே அப்படியான ஒரு பாரம்பரியங்கள் இருக்கின்ற அந்த நாடுகளில் எப்படி ஜனநாயகம் பேணப்படுகிறதோ அப்படியான ஒரு சூழல் ஸ்ரீலங்காவில் மாற வேண்டும். ஸ்ரீலங்காவில் மாறுவதற்கு நான் குறிப்பிட்டது போல இந்த தேர்தல் மோசடி அல்லது தேர்தல் பித்தலாட்டங்கள் நடைபெறுமாக இருந்தால் தென்னிலங்கையில் பாரிய ஒரு அதிர்வலைகள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கும். கடந்த காலத்தில் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிகளுக்கான பிரதி உபகாரத்தை ஆட்சியாளர்கள், நான் நினைக்கிறேன், இப்படியான மோசடிகளை மேற்கொள்ள முயற்சித்தால் அது தென்னிலங்கை கற்பிக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஏற்கனவே கூட நாங்களும் அதை கதைத்திருந்தோம். ஒரு இரத்த களரி ஓடும் அளவுக்கு சூழ்நிலையை இன்றைய ஜனாதிபதி உருவாக்குவதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆய்வாளர்கள் அனைவரும் அதைத்தான் கூறுகின்றார்கள். ஆனால் இதில் இன்னும் பல சிக்கலான விடயங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மொட்டு கட்சியிலிருந்து ஐம்பது அல்லது ஐம்பத்தி ஐந்து பேரை ரணில் தன்வசப்படுத்தி இருக்கின்றார்கள். இது பற்றிய தகவல்கள் எப்படி இருக்கு?
நீங்கள் குறிப்பிட்டது போல இங்கே மிக முக்கியமான அந்த கட்சியினுடைய பிரமுகராக இருக்கிற நாமல் ராஜபக்ச அவர்கள் பகிரங்கமாகவே அந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். விடுதலை புலிகளை எப்படி கருணாவை கொண்டு உடைத்தார்களோ ரணில், அதே போல மொட்டையும் உடைத்திருக்கிறார் என்று சொல்லி அவர் பகிரங்கமாக குற்றச்சாட்டுகிறார். இது எங்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கிடையே இருக்கிற உடைவு, அவர்களுக்கு இடையிலே இருக்கிற ஒற்றுமை அல்லது அவர்களுக்கு இடையிலே ஏற்படுகிற எந்த மாற்றங்களும் காலப்போக்கில் சமாளித்துக் கொள்வார். ஆனால் எங்களுக்கு அதனால் எந்த விதமான பயனும் இல்லை. அவர்கள் வலுப்பெறுகின்ற போது அவர்கள் எங்களை எதிர்ப்பார்கள். அவர்கள் உடைகின்ற போதும் ஏதோ ஒரு வகையில் வலுப்பெறுவதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டு விடுவார். இது ஒரு வகையில் ஒரு நாடகமாகவும் தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அதை எதிர்காலத்தில் இதை பொறுத்தவரையில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த தேர்தல் அறிவிப்பு நடந்த உடனேயே ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சுயேட்சை வேட்பாளராக பணம் கட்டியிருக்கிறார். முதலாவது பணம் கட்டுதல் அவர்தான் செய்திருக்கிறார். ஆகவே இந்த செயற்பாடுகளை பார்க்கிற போது ஒரு பெரிய ஒரு திரிசங்கு நிலைமைதான் மக்களுக்கும் வெளியில் பார்வையாளர்களுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்க போகிறது? தேர்தல் ஆணைக்குழுவும் எல்லாவற்றுக்கும் கருத்து சொல்பவர்களாக இருக்கிறார். உண்மையிலே தேர்தல் ஆணைக்குழு தேர்தலை அறிவித்துவிட்டு தங்களுடைய வேலைகளை பார்த்து உரிய காலத்துக்குள் அதை நடத்தி கொண்டு போவதை செய்வதை உசிதமானது ஒழிய, வெளியில் கருத்து சொல்பவர்களுக்கு மறுப்பு கருத்து தெரிவித்துக் கொண்டிருப்பதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் அது தேவையற்றது ஒன்று. ஏனென்றால் அது சுயாதீனமான கட்டமைப்பாக இயங்க வேண்டும். ஜனநாயக நாட்டில் தேர்தல் ஆணைக்குழு என்பது சுயாதீன அமைப்பாக இயங்குகின்ற பொழுதுதான் அந்த நாட்டின் ஜனநாயகம் பேணப்படும். ஸ்ரீலங்காவில் எந்த ஆணைக்குழுக்களும் பேரளவில் மட்டும்தான் சுயாதீன ஆணைக்குழுக்கள், ஆனால் சகலதும் அரசியல் பின்னணிக்குள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருந்த போது திடீரென அந்த ஆணைக்குழுவிலிருந்து ஒரு உறுப்பினர் விலகியதன் காரணமாகத்தான் அந்த தேர்தல் பின்வாங்க வேண்டிய ஒரு சூழல் அங்கு உருவானது. ஆகவே குழுவிலிருந்து விலகிய ஆளுநர் பதவி கொடுக்கப்பட்டது. பேரளவில் மட்டும் ஒரு சுயாதீன ஆணைக்குழுவை தவிர ஏனைய சகல நடவடிக்கைகளிலும் அது அரசியல் பின்னணியில் தான் இருக்கிறது. ஆகவே அதனால் தான் தேர்தல் ஆணைக்குழு வெளியில் சொல்பவர் ஒருவருடைய கருத்துக்கும் மறுப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது.
இருந்தால் விடுதலை புலிகளை கூட கருணாவை வை நரித்தந்திரம் விளையாடிய ரணில் என்பது போல இப்பொழுது இவர்கள் இணைத்து கொண்டவரே ரணில். அப்படி இருக்கும்போது இவர்களும் அவர்களும் ஒரு குட்டையில் ஊறிய மட்டைகளாக இருக்கின்றார்கள்.
அதாவது இலங்கையிலேயே அரசியலில் ஒரு கேவலமான நிலைமை என்னென்றால், ஒரு பக்கம் ஒருவரை புரணி பாடிக்கொண்டு இன்னொரு பக்கம் அவருடன் உறவு கொண்டாடுகின்ற ஒரு அரசியல் முறைமைதான் ஸ்ரீலங்காவில் இருக்கிறது. இது அநேகமாக நான் நினைக்கிறேன் ஒரு நாகரிகம், ஒரு ஜனநாயகம் வளர்ந்த நாடுகளில் இப்படியான அரசியல் போக்குகள் இல்லை, அது குறைவு, மிக குறைவு. ஆனால் ஸ்ரீலங்காவில் துரதிருஷ்டவசமாக ஒரு பக்கம் ஒருவரை எதிர்த்து அல்லது அவர்களை புரணி பாடிக்கொண்டு இன்னொரு பக்கம் அவருடன் உறவாடுகிற ஒரு அரசியல் கலாச்சாரம் இருப்பதன் காரணமாக மிக பிரதான நபர்கள் அடுத்த மட்ட உறுப்பினர்களை வைத்து இன்னொருவரை விமர்சிப்பதும் அதை திருப்திப்படுத்துவதற்காக தாங்கள் கூப்பிட்டு பிறகு அப்படி அவர் பேசிவிட்டார், அது பிரச்சனை இல்லை, அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லுகின்ற ஒரு தந்திரோபாய அரசியலும் கையாளப்படுகிறது. ஆகவே இந்த விவகாரத்தில் என்னை பொறுத்தவரையில் பெரும்பாலான உறுப்பினர்கள் மொட்டு கட்சி சார்ந்த மிக பிரதானமான சிரேஷ்ட அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்கள், நான் நினைக்கிறேன் மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய அனுமதியுடன் தான் அவர்கள் ரணில் விக்ரமசிங்காவை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். ஆகவே பொறுத்திருந்து பார் சில நாட்கள் இருக்கிறன, நாட்கள் கழிந்து கொண்டு போகிற போது தெரியும் எப்படி இந்த நிகழ்வு அமைய போகிறது என்று. என்னை பொறுத்தவரையில் மொட்டு கட்சி ரணில் விக்ரமசிங்காவை ஜனாதிபதியாக்க தவறினால் மொட்டு கட்சி அரசியலில் இருந்து முற்றாக ஒதுங்க வேண்டிய ஒரு சூழல் வரும், ஒதுக்கப்படுவார். அது மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்காவை ஜனாதிபதியாக்க ராஜபக்ச குடும்பம் தவறுமாக இருந்தால் அவருக்கு அவர்கள் அவர்கள் அவ்வளவு பேரும் அரசியல் அனாதைகள் மட்டுமல்ல, நாட்டில் குடியுரிமை பறிக்கப்பட்டவர்களாகவும் மாறுகின்ற அபாயம் வரும். அவ்வாறான சூழ்நிலைக்கு அவர்கள் ஒருபோதும் ஆஹ் செல்ல மாட்டார்கள். இது ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவுக்கு தெரியும். அவர் ஒரு அரசியலில் பல தலைவர்களை பல விடயங்களை கண்ட ஒரு பலத்த அரசியல்வாதி. அவருக்கு நிறைய விடயங்கள் தெரியும். ஆகவே இந்த விடயத்தில் அவர் நிதானமாகத்தான் சில போக்குகளை கையாள முயற்சிப்பார். அவர்களுக்கு இருக்கிற இப்போ ஒரு பாதுகாப்பு கவசம் என்று சொன்னால் அது ரணில் விக்ரமசிங்கா தான். அவரை வைத்துத்தான் அவர்களால் இந்த நாட்டுக்குள் இருக்க முடியும், குடியிருக்க முடியும். உங்களுக்கு கடந்த நாட்களில் கோட்டாபய ராஜபக்ச எவ்வளவு தூரம் வெளிநாடுகளுக்கு பறந்து பறந்து கஷ்டப்பட்டார் என்பது உலகத்துக்கே தெரியும், எல்லோருக்கும் தெரியும். இருக்க முடியாத ஒரு சூழலில் இருந்தார் அவர். அவ்வாறான சூழலில் இருக்கிற போது ஆஹ் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவி ஏற்றபடியால் தான் அவர் மீண்டும் நாட்டுக்குள் வர முடிந்தது. இல்லை என்றால் அவர் நாட்டுக்குள் வந்திருக்க முடியாது. அவ்வாறான ஒரு சூழல் தான் அங்கு உருவாகி இருக்கும். ஆகவே இதை ஆழமாக சிந்தித்தால் ராஜபக்சாக்கள் மூல வேர்கள் ஒரு காலமும் ரணில் விக்ரமசிங்காவை புறக்கணித்து இன்னொரு அதாவது சிப்பாயையோ அல்லது இன்னொரு ஆளுமையற்ற ஒரு தலைமையோ தங்களுடைய கட்சிக்கு கொண்டு வர விரும்ப மாட்டார். ஆகவே தங்களுடைய கட்சிக்கு அப்பால் அவர்கள் எல்லா கட்சிகளும் இணைந்த ஒரு பொது வேட்பாளர் என்ற போர்வையில் தான் அவரை கொண்டு வருவார்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் தேர்தல் நடக்கும் என்கிற ஒரு சரியான நிலைப்பாடு வரும் வரை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்கிறோம்.
இன்னொரு பக்கமாக பார்ப்போமாக இருந்தால் இந்த பல வாக்காளர்கள் இப்பொழுது தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு கூடி நிற்கின்றார்கள் என்று சொல்லும் பார்க்க போது அண்ணளவாக ஒரு ஐம்பது பேர் மட்டில் வருவார்கள் போல் இருக்கின்றது. இப்பொழுது பன்னெண்டு பதிமூன்று பேர் வந்திருக்கின்றார்கள். ஐம்பது நூறு பேர் கேட்கின்ற போது இந்த வாக்குகள் சிதறப்போகின்றது. இதில் யார் யாருக்கு எந்த பக்கம் எப்படி நடக்கப் போகின்றது என்ற ஒரு அனுமானம் எப்படி இருக்கின்றது?
இது ஒரு அரசியல் சூழ்ச்சி. இது இந்த அளவுக்கு அதிகமான நபர்கள் வேட்பாளர்களாக இறங்குவது, இது சில வேளைகளில் பிரதான தரப்புகள் திட்டமிட்டு ஒவ்வொருவரை இறக்குவார்கள். இது இந்த ஒரு குழப்பகரமான சூழலை ஆரம்பத்தில் உருவாக்குவதற்கு இப்படி பல பேரை இறக்குவார்கள். இது கடந்த காலங்களில் நடந்தது. குறிப்பாக மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இறங்கிய போது ராஜபக்சவின் சொந்த ஊரிலிருந்து மைத்ரிபால சிறிசேன என்ற பெயர்ல ஒரு நபர் இறக்கப்பட்டது. குழப்பத்தை உருவாக்குவதற்காக அப்படி உருவாக்கப்பட்டது அந்த நேரத்தில். அதே போலதான் அதிகமான வேட்பாளர்கள் அல்லது அதிகமான சுயேட்சை குழுக்கள், சுயேட்சை வேட்பாளர்கள் இறக்கப்படுவதெல்லாம் அது பெரிய கட்சிகளினுடைய பின்னணிகளில் தான் பல விஷயங்கள் நடக்கின்றன. இது கடந்த காலங்களில் அப்படித்தான் நடக்கிறது. அப்படியான ஒரு நிலைப்பாடு தான், அதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்குகின்ற வகையில் தான் இந்த செயற்பாடுகள் நடக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு அவ்வளவு பாரதூரமான பின்னடைவுகள், இந்த குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏனென்றால் கூடுதலான மக்கள் அரசியல் தெளிவுடன் தான் இருக்கிறார்கள். வாக்களிக்கின்ற போது தெளிவூட்டல்கள் கணக்கு இருக்கிறபடியால் இது ஆரம்பத்தில் இந்த விடயம் வந்து எப்படியான குழப்பம் என்றால், பிரதான கட்சிகள் தவிர்த்து ஏனைய ஏனைய கட்சிக்காரர்கள் ஒரு திரிசங்கு நிலைக்கு உட்படுத்தப்படுவதற்கு திட்டமிட்டு இறக்கப்படுகிற ஒரு செயற்பாடாகத்தான் பார்க்கலாம்.
இன்னொரு பக்கமாக பார்ப்போமாக இருந்தால் பொது தேர்தல் வருகின்ற போது கட்சிகள் கேட்கின்ற போது ஏதாவது ஒரு கட்சிக்கு பலம் குறைகின்ற போது மற்ற கட்சிகள் ஆதரவு வழங்கலாம் தங்களுடைய இருக்கிற எம்பிகளை கொடுத்து. அதுபோல் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கும் செய்ய முடியுமா?
அவ்வாறு முடியாது. அதே நேரம் ஒரு வேட்பாளர் ஐம்பது வீதத்தை தாண்டவில்லையாக இருந்தால் ஒருவரும் ஜனாதிபதியாக முடியாது. ஐம்பது வீதத்தை தாண்ட வேண்டும். அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அதிர்ஷ்டவசமாகத்தான் ஜனாதிபதியாக வந்தவர். ஐம்பது தசம் ரெண்டு ஒன்பது வீதம் ஐம்பது தசம் ரெண்டு ஒன்பது வீதம் மஹிந்த ராஜபக்சவுக்கு கிடைத்த வாக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து. அதே சமநேரம் ரணில் விக்ரமசிங்காவுக்கு நாற்பத்தெட்டு தசம் ஏழு ஆறு. ஆகவே கிட்ட கிட்ட அதாவது ஒன்று தசம் ஆறு ஐந்து ஓட் வாக்கினால் தான் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியானார். ஆகவே ஐம்பது சதவீதத்தை தாண்டவில்லை என்று சொன்னால் யாருமே ஜனாதிபதி பதவியில் அமர முடியாது. அதே நேரம் அந்த விவகாரத்தை ஐம்பது வீதத்தை நேரடி வாக்கில் எட்டாவிட்டால் விருப்பு வாக்குகளில் எட்டுவார்களா என்று பார்ப்பதற்குத்தான் அந்த விருப்பிலக்கம் கையாளப்படும். ஜனாதிபதி தேர்தலில் ஐந்து பேர் போட்டியிடுகிறார்கள் என்றால் அந்த ஐந்து பேருக்கும் விருப்பிலக்கம் கொடுக்கப்படும். நாங்கள் மூன்று பேருக்கு விருப்பிலக்கத்தை போடலாம்.
ஆகவே அந்த முதலாவது கவுண்டிங்கில் ஐம்பது வீதத்தை எட்டவில்லை என்றால் ஒருவரும் இரண்டாவது சுழற்சியில் அந்த விருப்பு வாக்கு எண்ணுவார்கள். விருப்பு வாக்கின் மூலம் யார் ஐம்பது சதவீதத்தை எட்டுகிறார்களோ அவர்தான் ஜனாதிபதியாக வருவார். ஆகவே இது இன்னொரு கட்சியினுடைய அல்லது இன்னொருவருடைய வாக்கு எடுத்து இதில் வர முடியாது.
ஆம், இந்த கேள்வி வந்து சில தெளிவில்லாத சிலருடைய அரசியல் கேள்விகளுக்காக கேட்கப்பட்ட கேள்வியாகவே நீங்கள் அதில் பணியாற்றுகின்றீர்கள். உங்களுக்கு தெரியும் முழுமையான விடயம். இதை ஒரு அறிதலாக சிலர் எங்களிடம் கேட்ட கேள்விக்கான ஒரு பதிலான கட்டமாகவே இந்த கேள்வியை கேட்டிருந்தேன். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சூழ்ச்சிகள் சூழ்நிலைகள் காரணத்துக்குள்ளேயே சிலருடைய கருத்து வந்து பதிமூன்று மட்டுமல்ல, எங்களுக்கு பதிமூன்று தாரம் பத்து தாரம் ஒன்பது தாரம் என்று சொல்லி எல்லாம் நாங்கள் பட்ட அனுபவி திட்டம் அதில் ஒரு புறம் இருக்க இதெல்லாம் நடைபெறாது என்பது தெரியும். பதிமூன்று அல்ல, அதன் மேலும் உள்ள நடைமுறைகளை கொடுக்க வேண்டும் என்று சிலருடைய இந்த தேர்தல் கால விஞ்ஞாபனத்தில் கூறுகின்றார்கள். இது எவ்வண்ணம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது?
இதுவரை யாருமே தேர்தல் விஞ்ஞாபனம் அடிச்சு வெளியிடவில்லை. அதாவது வந்து பிரசார கூட்டங்களில் வடக்கு கிழக்குக்கு வருகிற போது அங்கொன்றும் இங்கொன்றுமான ஒரு கதைகளை விட்டிருக்கிறார்களே தவிர யாருமே தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாங்கள் பதிமூன்றை கொடுப்போம் அல்லது சமஷ்டி கொடுப்போம் அல்லது ஏதாவது நாட்டில் இருக்கிற தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வை வைப்போம் என்று யாருமே இன்னும் கூறவில்லை. இனி வரும் நாட்களில் தான் அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் ஒவ்வொருவர்களாலும் வெளியிடப்படும். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நாட்டின் பெரும்பான்மை இனம் எழுபத்தி நான்கு தசம் ஆறு வீதமாக வாழுகிற இனம் வந்து சிங்கள மக்கள். அந்த சிங்கள மக்களினுடைய பெரும்பான்மை வாக்கை எடுத்துக்கொள்ள முயற்சிக்கின்ற எந்த ஒரு சிங்கள வேட்பாளரும் சிங்கள மக்களை பாதிக்கக்கூடிய வகையிலான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட மாட்டார். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அப்படியான விடயங்களை அவர் உட்புகுத்த முயற்சிக்க மாட்டார். கடந்த காலத்தில் அப்படியான சில முன்னகர்வுகளை செய்தவர்கள் தோல்வியை சந்தித்திருக்கிறார் அல்லது எதிர்த்தரப்பு அவர்களை காட்டி கொடுத்திருக்கிறார். ஆகவே இப்படியான விடயங்கள் தான் அங்கு உருவாகும். ஆனால் எதுவாக இருந்தாலும் இந்த நாட்டின் அடுத்த கட்ட நகர்வு என்பது ஒற்றையாட்சி அரசியலமைப்பு முறை மாற்றப்பட்டு ஸ்ரீலங்கா என்கிற நாடு யுனைடெட் ஸ்ரீலங்காவாக மாற வேண்டும். ஐக்கிய இலங்கையாக மாறினால்தான் ஒரு சமஷ்டிய அரசியல் அமைப்பின் மூலமாக ஐக்கிய இலங்கையாக மாறினால்தான் இந்த நாடு இனவாதத்திலும் மதவாதத்திலும் இருந்து மீண்டெழும்பி எதிர்காலத்தில் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் ஒரு முன்னேற்றகரமான பாதையை நோக்கி நகர முடியும். இந்த உண்மை இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் சரி, சிங்கள கட்சிகள் எல்லோருக்கும் தெரியும். தெரிந்தாலும் தங்களுடைய ஆட்சியையும் அதிகாரத்தையும் தக்க வச்சுக் கொள்வதற்கு ஒற்றையாட்சி அரசியலமைப்பையும் அதில் இருக்கிற நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையையும் பற்றி பிடிக்க தவிக்கிறார்கள் எல்லோரும்.
வருவதற்கு முன்பாக நாங்கள் நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாமல் ஆக்குவோம், எல்லோருக்கும் சமமான அதிகாரங்களை கொடுப்போம் என்று சொன்னாலும் அதிகாரத்தை பிடித்தவுடன் யாருமே நிறைவேற்று அதிகாரத்தை குறைப்பதில்லை, இன்னும் எவ்வளவு அதிகாரங்களை எடுக்க முடியும் என்றுதான் சிந்திக்கிறார். ஆகவே இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கிற தேசிய இனப்பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு, ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி வைப்பதற்கு சரியான வாய்ப்பு ஐக்கிய இலங்கை என்ற போர்வையில் சமஷ்டி அரசியலமைப்பின் மூலம் இந்த நாட்டின் கட்டமைப்பை மாற்றியமைத்தால் மட்டுமே இந்த நாடு முன்னோக்கி செல்லும். இல்லை என்றால் காலாதி காலமாக இனவாதம், மதவாதம் மற்றும் நிறைவேற்று அதிகாரம் போன்றவற்றின் மூலமாக நாடு பின்னோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு.
எங்கள் தமிழர் தாயகத்தில் இதுவரையில் திட்டமிடப்பட்ட விடயங்களில் இப்பொழுது சுயாட்சியாக ஒருவரை நிறுத்துவது என்ற ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உருவானது. இதன் பின் என்ன நிலைப்பாடு இருக்கின்றது? இப்பொழுது தேர்தல் வரப்போகின்றது, இதற்கான கட்டுப்பணம் செலுத்துகின்ற காலங்கள் வரப்போகின்றது, பலரும் அறிக்கைகளை வெளியிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரப்போகின்றது. யார் எவர் எதற்கு எப்படி என்பது. அப்படி இருக்கின்ற போது அங்கே என்ன நிலைப்பாட்டில் தாயக பகுதியில்?
அந்த பொது வேட்பாளர் நிறுத்துவதற்கான ஒரு பொது கட்டமைப்பு தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரில் கடந்த வாரம் கையொப்பமிடப்பட்டு அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. வரும் நாட்கள் நான் நினைக்கிறேன் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி மீண்டும் கூட இருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அப்பொழுதுதான் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக யாரை நிறுத்துவது, அதற்கான நிதி மூலங்களை எப்படி எடுப்பது என்ற விவகாரங்கள் தொடர்பாக ஆராய இருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. இதுவரை அந்த கட்டமைப்பு ஏழு தமிழ் தேசிய கட்சிகளையும் சிவில் அமைப்புகளையும் கொண்டதாக உருவாக்கப்பட்டிருக்கிற செய்திதான் இங்கிருக்கிற முக்கியமான செய்தி. அடுத்து வரும் நடவடிக்கைகளை இரண்டாம் தேதியின் பின்னர் தான் எதிர்பார்க்க முடியும்.
இன்னொரு பக்கம் நாங்கள் கேட்கக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருந்த விடயம் ஒன்று, இவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள், இவர்கள் இப்படித்தான் கூடுவார்கள், இவர்கள் ஆக்கபூர்வமாக நடாத்த மாட்டார்கள், இது மீண்டும் குழம்பும் என்கின்ற சில வதந்திக்குரியவர்களின் வார்த்தைகளை அங்கே எப்படி பார்க்கின்றார்?
இல்லை, இதில் அவர்கள் விமர்சனங்கள் என்னை பொறுத்தவரையில் ஜனநாயக நாடுகளில் பல்வேறு கோணங்களில் இருக்கும். ஆனால் ஒரு முன்னகர்வை செய்கிற தரப்பு பல விடயங்களை அவதானித்து கொண்டு போக வேண்டும். அவர்கள் சொல்லிவிட்டார்கள் இது இவர்கள் முன்னகர்த்த மாட்டார்கள், குழப்பி விடுவார்கள் என்பதற்காக ஆஹ் விசும்புக்கு ஒருவரை இறக்க முடியாது. அதே நேரம் ஒரு நீண்ட தூர பார்வை வேண்டும். எதிர்கால அரசியல் என்பது எங்கட கையிலே எங்கட கையை விட்டு போகாமல் நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஈழத்தமிழ் மக்களினுடைய தேசிய அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கு நாங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல கோடான கோடி விலை கொடுத்திருக்கிறோம். அந்த கொடுக்கப்பட்ட விலைகளை பெறுமதியாக்குவதற்கான கால சூழலை சரியாக நாங்கள் திட்டமிட்டு பயணிக்க வேண்டும். இப்பொழுது ஒரு பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து பயணிப்பதாக. அது சில வேளைகளில் இந்த பொது வேட்பாளர் விவகாரத்தில் பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்தால் மட்டும் போதாது, போதுமான நிதி வேணும் பிரசாரத்திற்கு. பிரசாரத்துக்கு என்னை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கு முழுவதும் பிரசாரம் செய்வதென்றால் இலங்கை பணத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் தேவை இன்றைய காலகட்டம். சாதாரண ஒரு பிரசாரத்தில் ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளரும் நீங்கள் இருந்து பாருங்கள், ஆயிரம் தொடக்கம் ரெண்டாயிரம் கோடி வரை செலவழிக்க போகிறார். அப்படி செலவழிக்கிற போது நாங்கள் ரெண்டு மாகாணத்துக்கு செலவழிப்பதற்கு எங்களுக்கு குறைந்தது முன்னூறு கோடி ரூபாய் வேண்டும். முன்னூறு கோடி ரூபாவை கண்டுபிடிக்க வேண்டும். நாங்கள் வேட்பாளரை நிறுத்திவிட்டு அவரை கொண்டு போய் பலியாக்க கூடாது. அவர் பலியாவதற்கு முதல் இனத்தை கொண்டு போய் பலியாக்க கூடாது. நாங்கள் நிதானமாக சிந்திக்க வேண்டும். நாங்கள் பல கடந்த காலங்களில் பல பாதைகளை, பல வரலாறுகளை, பல தடைகளை தாண்டி தான் பயணிச்சு கொண்டிருக்கோம். ஆகவே இந்த விடயத்தில் நிதானமாக சிந்திக்க வேணும். என்னை பொறுத்தவரையிலும் இந்த பொது கட்டமைப்பு விவகாரத்தில் கூட நான் சார்ந்திருக்கிற கட்சி இருக்கிற போது கூட நாங்களும் பல விஷயங்களை சொல்லி இருக்கிறோம். இதில் நாங்கள் இந்த விவகாரத்தை எடுக்கிற போது எல்லா பக்கமும் சரியான பலமாக இருக்கிற போதுதான் இந்த பல பரீட்சையில் நாங்கள் ஒரு ஐம்பத்தொரு வீத சித்தியை தாண்ட முடியுமே தவிர நாங்கள் வெறுமனே ஒரு பக்கம் பலவீனமாக இருந்து கொண்டு பரீட்சையில் சித்தி அடைய முடியாது. ஆகவே இந்த பரீட்சை என்பது நாங்கள் வெறுமனே விடுதலை போராட்ட மௌனிப்புக்கு பிறகு எடுக்க எடுக்கின்ற முதலாவது முடிவு. இந்த முடிவு விடுதலை போராட்டத்துக்கு சமாந்தரமான ஒரு முடிவாக இருந்தால்தான் சர்வதேசமும் உலக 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 நாடுகளும் ஆஹ் ஒரு நிலைப்பாட்டை புரிந்து கொள்ளும். ஈழத்தமிழர்கள் தொடர்ந்தும் தங்கள் தேசிய அபிலாசைகளை வென்றெடுக்க வேண்டும் அல்லது தங்களுடைய தேசிய இனப்பிரச்சனையை தீர்வு தர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்வார்கள். ஆகவே இது என்னை பொறுத்தவரையில் நிதானமாக சிந்திக்க வேண்டும். விமர்சனங்களை பார்த்து அவர் சொல்லிவிட்டார் இவர் சொல்லிவிட்டார் என்று இந்த தரப்பு ஓடுமாக இருந்தால் அது ஒரு ஆபத்தான நிலையாகத்தான் மாறும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமாக பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை இந்த தேர்தல் களமானது இருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயம். இன்றைய அரசியல் ஆய்வு களத்தில் சிறப்பாக இணைந்து நீங்கள் கலந்து கொண்டமைக்கு நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம் Saba Kugathas அவர்களே. அடுத்த அரசியல் ஆய்வு களத்தில் இணைந்து கொள்வோம். எங்களோடு இணைந்திருந்தவர் ஆஹ் தாயகத்திலிருந்து டெலோவின் டெலோவின் யாழ் மாவட்ட இணை அமைப்பாளராகவும், அது மட்டுமல்ல ஒரு வரலாற்று ஆசிரியராகவும், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராகவும் இருந்த Saba Kugathas அவர்கள் பல பொது சேவைகளையும் அரசியல் ஆய்வையும் செய்து வருகின்ற ஒரு பொது நோக்கான சிந்தைக்குரியவராக இருக்கின்றார். அதனாலேயே தான் எஸ் எஸ் தமிழ் ஊடாக அவரும் கலந்து கொண்டு எஸ் எஸ் தமிழும் தனித்துவமாக இல்லாமல் ஒரு பொது நோக்கோடு பயணிக்கின்றோம், உண்மையான விடயங்களை கொண்டு வருகின்றோம். அந்த உண்மையான விடயங்களுக்கு ஒரு காத்திரமாக இருக்கின்ற Saba Kugathas அவர்களை தொடர்ந்து அரசியல் ஆய்வு களத்தில் அவர் தாயகத்திலிருந்து தகவல்களை தந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த அரசியல் ஆய்வு களத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம் சபா.
அந்த சிங்கள மக்களினுடைய பெரும்பான்மை வாக்கை எடுத்துக்கொள்ள முயற்சிக்கின்ற எந்த ஒரு சிங்கள வேட்பாளரும் சிங்கள மக்களை பாதிக்கக்கூடிய வகையிலான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட மாட்டார். ஜனநாயக நாட்டில் தேர்தல் ஆணைக்குழு என்பது சுயாதீன அமைப்பாக இயங்குகின்ற பொழுதுதான் அந்த நாட்டின் ஜனநாயகம் பேணப்படும். ஈழத்தமிழ் மக்களினுடைய தேசிய அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கு நாங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல, கோடான கோடி விலை கொடுத்திருக்கிறோம்.
அரசியல் ஆய்வுக்களம். உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.